Hello friends, welcome to my channel Vidhya Views. Sorry, நேற்றுக்கான மெனு கொடுக்க முடியல. ஏன்னா டாக்டர் என்னை கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்டில் இருக்க சொல்லிட்டாரு. ஃபுல்லாக வந்து கஃப், என்னால் வந்து பேசவே முடியலை. இப்போ நான் பெட்டர் ஆகிட்டேன். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம தட்டில் 50% fruits and vegetables, 25% proteins and 25% carbohydrates இருக்கணும். ஏர்லி மார்னிங் டீ காஃபி பழக்கம் இருக்கிறவங்க அரை cup coffee or tea without sugar எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸில் இருக்கும்போது சுகர் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிற மெனு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 3 கப் அளவு தண்ணி விட்டு கூடவே காஞ்ச செம்பருத்தி இதழையும் சேர்த்துக்கணும். இது வந்து சூப்பர் மார்க்கெட், அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. கொதிக்க வச்ச தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸையும் சேர்த்துக்கோங்க. சியா சீட்ஸில் வந்து ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரிசியே சேர்க்காத ஒரே ஒரு கோதுமை தோசை. உங்களுக்கு பசிக்குதுன்னா இதுலேயே வெங்காயம் எல்லாம் போட்டு காய்கறிகள் சேர்த்து ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 தோசையாக சாப்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு கப் நிறைய பழமும் கொஞ்சமாக சட்னியும் ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாமும் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பழம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஆல்மண்ட் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் தோசை சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு பழம், உங்ககிட்ட இருக்கிற ஒரு பழம், வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வாழைப்பழத்தில் ஹை கார்ப்ஸ் இருக்கிறதுனால. அதை தவிர்த்து வேறு எந்த விதமான பழமாக இருந்தாலும் அது கூடவே 2 பாதாம் இல்லை 2 முந்திரி உடச்சி கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் சியா சீட்ஸும் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. லஞ்சுக்கு ஏதாவது ஒரு சிறுதானிய அரிசி சாப்பிட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கைக்குத்தல் அரிசி வந்து எடுத்திருக்கேன். அதுவும் வடித்து தான் எடுத்திருக்கேன். ஃபுல் நைட் ஊற வைக்கணும். ஃபுல் நைட் ஊற வச்சா மட்டும்தான் அதில் இருக்க நச்சுத்தன்மை எல்லாம் போகும், ஸ்டார்ச்சும் ரிமூவ் ஆகும் வடிக்கிறதுனால. கூடவே ஒரு கப் அளவில் சாம்பாரோ இல்லை காய்கறிகள் போட்ட கூட்டோ எடுத்துக்கோங்க. ஒரு கப் நிறைய பொரியல் எடுத்துக்கோங்க, ரொம்ப எண்ணெய் சேர்க்காத பொரியல். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு பாயில்டு எக்கோ இல்லை ஆம்லேட்டோ எடுத்துக்கோங்க. வெஜிடேரியனாக இருந்தால் ஒரு கப் தயிர், அப்படி இல்லைனா 2 முந்திரி பருப்பு, அப்படி இல்லைனா 2 பாதாம், அப்படியும் இல்லைனா ஒரு 3லேருந்து 4 பீஸ் பன்னீர் எடுத்துக்கோங்க. இதுவே உங்களுக்கு ஹெல்த்தியான பிளேட்டாக மாறும். இதை ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிட்ணுன்னா, முதல்ல காய்கறிகள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு முட்டை சாப்பிட்டு ஃபைனலாக தான் ரைஸ்க்கு நீங்கள் போகணும். இந்த மாதிரியான ஃபார்மேட்டில் சாப்பிடும்போது நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு முடிக்கும் போதே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். கொஞ்சமாக தான் ரைஸ் எடுத்துப்பீங்க. ஈவினிங் அரை கப் போல் காஃபியோ இல்லை டீயோ சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. கூடவே 3லேருந்து 4 ஸ்பூன் உப்பு கடலையோ இல்லை வேர்க்கடலையோ இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க, ஆயில் ஃப்ரீ ஸ்நாக்ஸாக. டின்னருக்கு ஒரே ஒரு சப்பாத்தி எனக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு பத்தலைன்னா 2 சப்பாத்தி எடுத்துக்கோங்க, எண்ணெய் சேர்க்காம. கூடவே ஏதாவது ஒரு காய் போட்ட கிரேவியோ கறியோ எடுத்துக்கோங்க. நான் வெங்காயம் தக்காளி கொஸ்து எடுத்திருக்கேன்.
சாப்பிட்டு ஒரு 1.5 மணி நேரம் கழித்து ஏதாவது ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் எடுத்துக்கணும். ஜீரக தண்ணியோ சோம்பு தண்ணியோ, அப்படி இல்லைன்னா ஓமம் தண்ணியோ எடுத்துக்கணும். ஓமம் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஓமம் கலந்து இந்த மாதிரி 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு வடிகட்டி தண்ணி குடிச்சிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வயிறும் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்க மாதிரி இருக்கும், உங்களுக்கான ஃபேட்டும் கட் ஆகும். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியது like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.